டி கிளாஸ் மாணவ மாணவிகள். கதையின் தலைப்பு எங்கள் தேசத்தின் முகம். காட்சி 1. இராணுவ வீரர் செல்வம் விடுமுறை முடிந்து தாயிடமிருந்து விடை பெற்று மீண்டும் காஷ்மீர் இராணுவ முகாமிற்கு திரும்ப புறப்படுதல்.
அம்மா, ட்ரெயினுக்கு நேரமாயிட்டு என் பேக்கெலாம் ரெடி பண்ணுங்க.
எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்ப்பா. இப்பதான் வந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள ஒரு மாசம் ஆயிடுச்சு. அப்புறம் எப்பதான் என் பிள்ளைய பாப்பணும்.
அழாதீங்கம்மா.
உனக்கு பிடிச்ச பலகாரம்லாம் இதுல செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடுப்பா.
சரிம்மா.
நேரா நேரத்துக்கு சாப்பிடு.
சரிம்மா.
அப்பப்போ கடுதாசி போடுப்பா.
சரிம்மா.
முடிஞ்சதுன்னா சீக்கிரமா வாப்பா.
சரிம்மா. சோபனா எங்கம்மா? நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு.
இங்கதான் இருந்தாத கூப்பிடுறேன். சோபனா,
சோபனா, அம்மாவை பார்த்துக்கம்மா.
ஊருக்கு கிளம்புறான்.
அம்மா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நேர நேரத்துக்கு சாப்பிட சொல்லு.
கவலைப்படாம போயிட்டு வாங்க, அம்மாவை நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா.
போயிட்டு கடிதாசி போடுங்க செல்வம்.
ஆ சரிம்மா.
மைக் ஆன் பண்ணுங்கப்பா.
பத்திரமா போயிட்டு வாப்பா.
ஆ போயிட்டு வரேம்மா. காட்சி 2.
செல்வம், வாடா செல்வம், எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் ராமசாமி.
வாடா, இன்னைக்கு டியூட்டி போட்டுருக்கு நமக்கு.
சரி.
காஷ்மீர்ல கொஞ்சம் தீவிரவாதிகள் உள்ள வந்திருக்கிறதாக நமக்கு ஒரு ரூமர் வந்திருக்கு பார்த்துக்கோ.
சரி.
அதனால பார்டர்ல போட்டிருக்காங்க.
சரி.
அதனால இன்னைக்கு நம்ம டியூட்டி கிளம்புறோம் காலையிலேயே.
சரி.
அதனால நீ இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாப்பிட்டு மட்டும் வந்துடு, நம்ம டியூட்டி போயிடலாம்.
சரி. அம்மா தான் கவலைப்படுறாங்க வீட்டில்.
என்னடா பண்றது, நீ ஒரே பையன் அம்மாவுக்கு, அதனால நீனும் ராணுவத்துக்கு வந்துட்ட. அதெல்லாம் கவலைப்படாதடா, நம்ம ராணுவத்துக்காக நம்ம உயிரை தியாகம் பண்ணி தான் நம்ம வேலைக்கு வந்திருக்கிறோம். அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, ஒரி பண்ணிக்காத.
அம்மாவுக்கு நான் ஒரே பிள்ளை, என்னை விட்டாலும் அம்மாவுக்கு யாரும் இல்லை.
சரி விடுறா, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாடா, நீ நம்ம டியூட்டி பார்ப்போம்.
சரி.
ஓகேவா?
செல்வம் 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 செல்வம்.
Doctor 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 doctor
doctor, என் நண்பனுக்கு அடிபட்டுருச்சு டாக்டர்.
எப்படி இப்படி ஆச்சு இவருக்கு படுகாயம்? சரி, ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒன்றும் இவருக்கு ஒன்றும் உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. சின்னதாக இவருக்கு வந்து முகத்தில் வந்து நம்ம சின்ன ஆப்ரேஷன் பண்ணால் சரியாக போயிடும்.
சரிங்க டாக்டர்.
பின்னாடி சாஞ்சிடாதீங்க. முன்னாடி முன்னாடி வாங்க.
டாக்டர் என்னாச்சு டாக்டர் என் நண்பனுக்கு?
ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒன்றும் நம்ம காப்பாற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டாக்டர் டாக்டர், என் நண்பனை எப்படியா காப்பாத்துங்க டாக்டர். என் நண்பனை எப்படியா காப்பாத்துங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல டாக்டர், ப்ளீஸ் எப்படியா காப்பாத்துங்க டாக்டர்.
முகம் வந்து இவருக்கு ரொம்ப சிதைஞ்சு இருக்கு.
சரிங்க டாக்டர், எப்படியா காப்பாத்துங்க டாக்டர் ப்ளீஸ்.
இவங்க அம்மாவுக்கு தகவல் சொல்லியாச்சா?
டாக்டர் வேற அதெல்லாம் அம்மா நான் அப்புறம் சொல்லிடுறேன் டாக்டர். உங்களுக்கு இவர் எனக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு என் நண்பன் உயிரை காப்பாத்துங்க டாக்டர்.
இவருக்கு வந்து நம்ம தோல்ல இருந்து தான் இவர் சதையை எடுத்து தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
சரிங்க டாக்டர், கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன் டாக்டர்.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கட்டும், நான் மறுபடியும் வந்து பார்க்குறேன்.
சரிங்க டாக்டர், கண்டிப்பாக டாக்டர். சரி டாக்டர்.
செல்வா, செல்வா, எப்படி இருக்கீங்க இப்போ? உடம்பு பரவாயில்லையா? சரி, கொஞ்சம் மெதுவாக எந்திரிங்க. ஒரு நிமிஷம் இதை பாருங்க.
டாக்டர், யார் டாக்டர் இது?
இது
என்னாச்சு டாக்டர் எனக்கு?
உங்களுக்கு ஒன்றும் ஆகலை. உங்களுக்கு இங்கே
என் முகத்தை எனக்கே அடையாளம் தெரியலையே
குண்டு அடிபட்டுச்சுல உங்களுக்கு, அதில் வந்து முகம் வந்து சேர்ந்து இருக்கு உங்களுக்கு. அதனால தான் சின்ன அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கோம்.
டாக்டர். என் முகத்தையே எனக்கே அடையாளம் தெரியலையே.
மைக் ஆன் பண்ணுங்க.
என் முகத்தை எனக்கே அடையாளம் தெரியலையே.
மைக்கை மாற்றுங்க.
என் முகத்தை எனக்கே அடையாளம் தெரியலையே. என்னை யார் அடையாளம் காண்பாங்க? எப்படி என்ன சமூகம் என்னை ஏற்றுக்கும் டாக்டர்?
உங்களுக்கு முகம் தான் ஒன்றும் சேர்ந்துருக்கு, உங்களுக்கு மனசு ஒன்றும் சிதையிலையே. மனுஷனுக்கு வந்து அகலகளை விட முகங்களை விட அகலகு தான் தேவை. அதை பற்றி நீங்கள் எப்பயும் கவலைப்படாதீங்க.
சரி செல்வம், கவலைப்படாத. உனக்கு டாக்டர் ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால நீ மெடிக்கல் லீவில் ஒரு மாதம் வீட்டுக்கு போயிட்டு அம்மாவை பார்த்துட்டு பொறுமையாக வாடா, நான் டியூட்டி பார்த்துக்கிறேன்.
சரி ராமசாமி,
சரி நண்பா, போயிட்டு வா, பார்க்கலாம். வீட்டுக்கு போயிட்டு வா.
போயிட்டு வா.
காட்சி 3. போரில் காயமடைந்த இராணுவ வீரர் செல்வம் டாக்டரின் அறிவுரைப்படி தனது வீட்டிற்கு தனது அம்மாவை சந்திக்க செல்கிறார்.
என் முகத்தை எனக்கே அடையாளம் தெரியலையே. அம்மாவை போய் நான் எப்படி பார்ப்பேன்னு தெரியல. அம்மா சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா, அம்மா, அம்மா,
யாரோ வந்திருக்காங்களே.
யார்ப்பா, யார் வேணும்?
ஆமா, அது வந்து ஆமா,
சொல்லுங்கப்பா, யாரு?
உங்க மகன் இராணுவத்தில் இருக்கார்ல, அவரோட நண்பன்மா.
ஆமா, செல்வம்.
ம்.
அப்படியா, உள்ள வாப்பா. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேம்மா.
செல்வம் எப்படிப்பா இருக்கான்?
நல்லா இருக்காருமா.
அவனை பார்க்கணும் போல இருக்குப்பா. உக்காருப்பா. அவனை கூட்டிட்டு வரலையா?
வர இருந்தாருமா, இடையில வர முடியாம போயிடுச்சு.
புள்ள என் கண்ணிலேயே அலையிறான்ப்பா, அவனை பார்க்கணும் போல இருக்குப்பா. சரி, சாப்பாட்டு நேரத்துக்கு வந்திருக்கீங்க, சாப்பிடுங்கப்பா.
சரிம்மா.
2 நாள் இங்கேயே தங்கிட்டு போப்பா.
சரிம்மா, நான் இந்த ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கலாமாம்மா?
ஆ, எடுத்துக்கப்பா.
உறவினர்களும் நம்மளை அடையாளம் காணலை, நண்பர்களும் நம்மளை அடையாளம் காணலை, பெத்த தாயாவது நம்மளை அடையாளம் காணுவாங்கன்ட்டு வந்தம்போ இப்போ அம்மாவுக்கும் நம்மளை அடையாளம் தெரியல. நான் தான் உங்கள் பிள்ளைன்னு நான் எப்படி எங்கள் அம்மாட்ட நான் சொல்லுவேன்? சொல்லி அவங்களுக்கு ஏதாவது ஆயிட்டுனா என்னால் அதை தாங்கிக்க முடியாது. அதனால் பொழுது விடிஞ்சோடனே நம்ம யாருன்னே சொல்லிக்காம வீட்டை விட்டு போயிட வேண்டியதுதான்.
காட்சி 4. அம்மாவிடம் மகனின் நண்பனாக தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டு வருத்தமுடன் மீண்டும் காஷ்மீர் ராணுவ முகாமிற்கு செல்லுதல்.
அம்மா, நான் ஊருக்கு கிளம்புறேம்மா.
என்னப்பா 2 நாள் தங்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே புறப்படுறீங்க?
இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால் நான் போயிட்டு வரேம்மா.
2 நாள் தங்கிட்டு போலாம்ல?
இருமா, வர்றேன், நான் செல்வத்தோட வர்றேம்மா.
சரிப்பா, செல்வத்தை கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆ சரிம்மா. செல்வத்தோட சிநேகிதி சோபனான்னு இருந்தாங்க, அவங்களையும் விசாரித்து வர சொன்னாரும்மா அவங்க அம்மா.
கூப்பிடுறேன்ப்பா. சோபனா,
இந்தா வரேம்மா. அம்மா யாரும்மா இவரு?
செல்வத்தோட நண்பர்ப்பா, இங்க வந்திருக்காங்க.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
செல்வத்தை கேட்டதா சொல்லுங்கண்ணா.
சரிங்கம்மா, போயிட்டு வரேம்மா.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா.
ஆ சரிம்மா.
காட்சி 5. இராணுவ வீரன் செல்வம் அவர்களின் நண்பன் கடிதத்தை கொண்டு வந்து செல்வம் அவர்களிடம் கொடுத்தல்.
செல்வம், என்னடா ஒரு மாசம் லீவ்ல போனேன், இப்போ உடனே வந்து நிக்கிறேன், என்னடாச்சு?
எனக்கு ஒன்றும் இல்லை ராமசாமி, ஊருக்கு போனேன், அம்மாவுக்கு என்ன அடையாளம் தெரியலை, அதனால் நான் என்ன யாருன்னு சொல்லிக்காம வந்துட்டேன்.
ஐயோ, பெத்த அம்மாவுக்கே அடையாளம் தெரியாத ஆகி போச்சா?
ஆமாம், நான் தான் உன் பிள்ளைம்மான்னு சொன்னேன்.
ஐயோ,
அம்மாவுக்கு நான் ஒரே பிள்ளை, அவங்க ஏதாச்சும் ஆணுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் நான் யாருன்னே சொல்லிக்காம வந்துட்டேன் ராமசாமி.
சரி, முகத்தை ரொம்ப ஒரு மாதிரி வச்சிருக்க, கவலைப்படாதடா. சரி, தேஜாவது பேசினாலும் எப்படிடா உன் நண்பி தோழி?
அவளுக்கும் என்ன அடையாளம் தெரியல, அதனால் நான் என்னை பற்றி யாருக்கும் அறிமுகப்படுத்தாமே வந்துட்டேன்.
சரி பரவாயில்ல, வாடா பார்க்கலாம், நம்ம டியூட்டி பார்த்துக்கலாம் வா.
சரி ராமசாமி.
செல்வம் செல்வம் செல்வம், அம்மாட்ட இருந்து லெட்டர் வந்துருக்கு பாருடா.
அம்மாட்ட வந்து லெட்டர் வந்திருக்கா,
ஆமா நண்பா, பாருடா,
என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்க்குறேன்.
பாரு பாரு நண்பா.
அன்புள்ள மகனுக்கு உன் அம்மா எழுதுவது.
போன வாரம் உன் நண்பர்னு சொல்லிட்டு ஒரு தம்பி வீட்டுக்கு வந்திருந்தாங்கப்பா. எனக்கு என்னமோ அவங்கள பார்க்கும்போது நீ தான் வந்திருப்பியோன்னு தோணுது. எனக்கு சந்தேகமாவே இருக்கு. இந்த கடிதம் உன் கைக்கு வந்ததும் எனக்கு பதில் கடிதாசி போடுப்பா.
ஐயோ, அம்மாவுக்கு நான் தான் வந்து போனேன்னு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. இனிமேயும் நம்ம மறைக்க முடியாது, பதில் எழுத வேண்டியதுதான். அன்புள்ள அம்மாவுக்கு உங்கள் மகன் எழுதுவது. அன்று வந்தது நான் தான்மா. எப்படிம்மா உங்கள்கிட்ட நான் தான் உங்கள் பிள்ளைன்னு சொல்ல முடியும்? அதனால் நான் வந்து என்ன யாருன்னு சொல்லிக்காம வந்துட்டேம்மா. வந்தது தவறுதாம்மா, நான் தாம்மா வந்தேன், என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
அம்மா அம்மா, செல்வத்திட்ட இருந்து கடிதாசி வந்திருக்குமா?
அப்படியா?
ம்,
இதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். சோப்னா, நம்ம உடனே செல்வத்தை பார்க்க புறப்படணுமா? வாமா.
போலாமா போலாமா?
அம்மா எப்பம்மா வந்தீங்க?
ஏன்டா என்கிட்ட பொய் சொன்ன?
எப்படிம்மா உங்ககிட்ட நான் வந்து உண்மையை சொல்ல முடியும்? என்ன உன் மூஞ்சி தாண்டா என் உலகத்துக்கே அழகு, என் கண்ணு அழகு, மூக்கு அழகுன்னு கொஞ்சுவீங்களம்மா. எப்படிம்மா நான் வந்து உன் பிள்ளைன்னு சொல்ல முடியும்? சொல்லும்போது நீங்கள் தாங்குவீங்களா தாங்கிக்க மாட்டீங்களான்னு நான் சொல்லாமல் வந்துட்டேம்மா.
இந்த வரலாற்றுல அழகான முகம் கொண்டவங்கன்னு யாருக்கும் இடம் கொடுக்கலடா, வீரமானவன் தாண்டா இடம் கொடுத்திருக்காங்க. இந்த தேசத்துக்காகவே உன்னோட அடையாளத்தை இழந்த நீ மாவீரன்டா.
என்னை மன்னிச்சிருங்கம்மா. சோபனா, இப்பனாலும் என்ன உன் நண்பனா ஏற்றுக்குவியாம்மா?
அடக்கிருக்கா, முக அழகு முக்கியம் இல்ல, மனசளவு தான் முக்கியம். மனசளவுல நீ மிகப்பெரியவன். இப்பவும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு செல்வம்.
அம்மா, நீங்க எப்படிம்மா நான் தான் வந்தேன்னு கண்டுபிடிச்சீங்க?
முகம் வேணா அடையாளம் தெரியாம இருக்கலாம்டா, ஆனா உன்னுடைய உணர்வுகளும் உன்னுடைய வாசமும் என்னால கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டியாடா? எப்படி இருந்தாலும் நீ என்னோட செல்ல மவன்டா, செல்ல மவன்டா.
மன்னிச்சிருங்கம்மா, மன்னிச்சிருங்கம்மா.
நீ எப்பவுமே இந்த தேசத்தோட முகமா தான்டா இருப்ப.